நமஸ்காரம் Sadhguru. இப்போ நம்ம நாடு முன்னேறத்துக்கு பாலிட்டிஷியன்ஸ் இது பண்ணணும், லீடர்ஸ் அது பண்ணணும், டிஃபென்ஸில் இந்த மாதிரி பண்ணணும்லாம் நிறைய பேசுகிறோம். காமன் சிட்டிசன்ஸ் ஆன நாம் வந்து நாடு முன்னேறதுக்கு என்ன செய்யலாம், என்ன பண்ணணும், நாங்கள் என்ன பண்ணணும்?
பாருங்கள், மக்களுக்கு கொஞ்சம் பொறுப்பு வந்துடுச்சு. எப்போ ஒரு மனிதனை நான் என்ன பண்ணணும்னு கேட்குறானோ இப்போ வாய்ப்பு இருக்குது. அவன் பண்ணல, இவன் பண்ணல, அவனு பண்ணல, இவனு பண்ணலன்னா வாய்ப்பு இல்லை நமக்கு. நான் என்ன பண்ணணும்ன்ற கேள்வி வந்துடுச்சுன்னா திறந்த வாசல் தானே நாம், மூடின வாசல் இல்லை, நாம் திறந்த வாசல். பல தன்மை இருக்குது நாட்டில். எல்லாத்துக்கும் முக்கியமாக நம்ம நாட்டில் ரெண்டு அடிப்படையான பிரச்சனை என்னென்னா ஏழைத்தனம், ஊழல். இது ரெண்டு ஒன்றுக்குள்ளே ஒன்று சிக்கியிருக்குது. இது போனால் அது போகும்னு நினச்சிக்கிறோம், அது போனால் இது போகும்னு நினச்சிக்கிறோம். அப்படி இல்லை, இது ரெண்டு பிரச்சனை. ஏழைத்தனம்னா என்ன அர்த்தம்னா, நமக்கு கார் இல்லையே, வீடு இல்லையே, இது ஏழைத்தனம் இல்லை. ஒரு மனிதனு முழு மனிதனாக வாழ்கிறதுக்கு தேவையான உணவு இல்லை, அப்போ ஏழைத்தனம். மித்ததெல்லாமே இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி. நம்ம நாட்டில் இந்த மாதிரி கலாச்சாரம் இருக்குது. கிராமங்கள் எல்லாமே நீங்கள் கிராமத்துக்குள்ளே போனீங்கன்னா இப்போ இப்போ கொஞ்சம் மாறி இருக்குது. இல்லைன்னா முதல்ல எல்லாமே நீங்கள் ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி போனால் கிராமத்துக்குள்ளே சாப்பிட்டீங்களா கேட்பாங்க. சாப்பிட்டேன்னா இன்னென்ன பிரச்சனை, வேறு என்ன பிரச்சனை இருக்க முடியும் மனிதனுக்கு? சாப்பிட்டாச்சு, வேற என்ன பிரச்சனை? நமக்கு நாமே குத்திக்கிற ஆளாக இருந்தால் வேறு விஷயம், இல்லைன்னா சாப்பிட்டேன்னா வாழ்க்கை பிரச்சனை தீஞ்சு போச்சு. அதனால் நீங்கள் நல்லா இருக்கீங்களா சௌக்கியமான்னு கேட்க மாட்டாங்க, சாப்பிட்டீங்களா கேட்பாங்க. எதுக்கு சாப்பிட்டீங்கன்னா வெளியிலேருந்து என்ன நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. உள்ள பிரச்சனை இருந்தால் ஒன் கர்மா, நாம் என்ன பண்ணுறது? இது ஒன்று நடக்கணும். இந்த தேசத்தில் பிறந்த எல்லாருக்கும் இது ஒன்று நடக்கணும். இந்த உடலுக்கு தேவையான அளவுக்கு உணவு நடக்கணும் தானே முதல்ல.
இந்த அசிங்கம் இன்னும் அப்படியே வச்சுருக்குறோம். பாதி பேர் சாப்பிடுவோம், பாதி பேர் சாப்பிடல. இந்த அசிங்கம் அப்படியே வச்சுருக்குறோம் இன்னும் அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம். முதல்ல இந்த அசிங்கம் எடுக்கணும். எப்படி எடுக்கிறீங்க? இது வேண்டாம், எப்படியோ எடுக்கணும். ஆனால் நாம் இன்னொரு அஞ்சு வருஷத்தில் நாம் சாப்பாடு ஃப்ரீயாக கொடுத்தாலும் சாப்பிட்ற ஆள் இருக்கக்கூடாது. பொருளாதார பொருளாதாரத்தை முன்னேற்றம் நடந்துடுச்சுன்னா ஃப்ரீயாக சாப்பாடு கொடுக்குறேன்னா சாப்பிட்ற ஆள் இருக்கக்கூடாது. எனக்கு முதல்ல முதலாவது isha yoga பயிற்சி அமெரிக்காவில் நடக்குது, நேஷ்வில் ஊரில். இனிஷியேஷன் நாள் சமையல் போட்டாங்க, ரொம்ப அதிகமாக போட்டாங்க. எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு ஒரு அஞ்சு மடங்கு அதிகமாக போட்டாங்க. தெரியாமல் வாலண்டியர்ஸ், அங்கே லோக்கல் வாலண்டியர்ஸ். அவ்வளோ பக்கெட் பக்கெட் சாப்பாடு இருக்குது. நான் முடிஞ்சிச்சு, யாருக்குனாலும் கொடுத்துடலாமே. இவர் எல்லாம் எடுத்து போய் குப்பை தொட்டியில் போட தயார் பண்ணிக்கிறாங்க. நான் இவ்வளோ சாப்பாடு எடுத்து குப்பை தொட்டியில் எப்படி போடுறது, யாருக்குனாலும் கொடுக்கலாமே, யாருக்கு கொடுக்குறதுன்னு கேட்டான். யாருக்கானாலும் கொடுக்கலாமே, சாப்பாடு இல்லை தான். அப்படி யார் இல்லை, யாருக்கு கொடுக்குறது? ஐயோ போய் பார்க்கலாமே. ஒரு வேனில் எடுத்து நாம் எங்கெங்கேயோ போகணும், யாரும் வாங்க மாட்டாங்க சாப்பாடு. நான் ஓ எனக்கு புரியல ஆரம்பத்தில். நம்ம நாட்டில் அதிகமாக சாப்பாடு இருந்தால் எங்கே போனாலும் கும்முடி வாங்கிக்கிறாங்க. யார் சாப்பாடு வாங்குறா இல்லையேன்னு எனக்கு ஓ நமக்கு இவருக்கு ரொம்ப மாற்றம் ஆயிடுச்சு, நமக்கு கொடுத்தா போதும்னு வாங்குற ஆள் நம்ம நாடு முழுக்கமாக இருக்கிறாங்க, இங்கே கொடுத்தா வேண்டான்னு சொல்கிறாங்க. நம்ம நாடு அப்படி ஆகிடும் தானே. ஃப்ரீ சாப்பாடு கொடுத்தாலும் யார் ஒரு ஆள் வரக்கூடாது. அந்த நிலைக்கு வர்ற வரைக்கும் கொஞ்ச நாள் கொடுக்கணும், தேவையானது தான். முதல்ல எப்படியோ ஏழைத்தனம் போகணும், அதே நேரத்தில் ஊழலுக்கு கொஞ்சம் செயல் ப பண்ணணும். ஊழல்னாலே நமக்கு என்ன ஆகும்னா, நமக்கு எது நாட்டில் உரிமையாக இருக்குதோ அதுக்கு போய் காசு கொடுத்து பண்ணிக்கணுன்னா ஒரு அசிங்கம், ஒரு அவமானம். ஆனால் ஏழைத்தனன்றது அந்த மாதிரி இல்லை, இது உயிரே உடைக்கிற மாதிரி ஒரு தன்மை இது. இப்போது நம்ம நாட்டில் நாம் இப்படி தான் நினச்சிட்டோம். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கிராமங்களில் சிட்டிலே பார்த்தாலும் பாதி பேர் அவர் எலும்பு கூட முழுமையாக வளரல. இங்கே கூட உங்களுக்குள்ளே கூட உங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னு இல்லை, ஆனால் உடல் வளர்ச்சிக்கு முழு தேவையான முழுமையான சத்தான சாப்பாடு இல்லை. எப்போ இந்த எலும்பு வளரலையோ இது வளரல தானே. ம் வளரல தானே? பாதி மனிதன் உருவாக்குறோம். பாதி மனிதன் வச்சு நாடு உருவாக்க முடியாது. முழு மனிதன் வேணுதானே? ம் முழு மனிதன் வேணுதானே? தெம்பான சக்தியான முழுமையான மனிதன் தேவைதானே ஒரு நாடு மேல் நோக்கி கொண்டு போகணும்னா. இதனால் இந்த ஏழைத்தனம், உணவில்லாத நிலை மாற்றணும். இது திரும்ப நமக்கு இருக்குது, தேவையான வசதி இருக்குது. இப்போ ஏதோ இங்கேயோ அங்கேயோ கொஞ்சம் உறுதியான தலைப்பு வந்த மாதிரி நமக்கு கண்ணில் தெரியுது. அடுத்த அஞ்சு எட்டு வருஷத்துக்குள்ளே ஒரு பெரிய மாற்றம் வரும் நாம் ஆசை வச்சுருக்கிறோம். ஆனால் நாம் என்ன பண்ணணும்? இது முக்கியமானது. நாம் என்ன பண்ணணும்? நாம் என்ன பண்ணணும்னு நாம் என்ன வேலை செய்கிறோமோ அது திருமைக்கரமாக எந்த அளவுக்கு உயர்ந்த நிலையில் நாம் செய்ய முடியுமோ அது செய்யணும். நம்ம நாட்டில் இந்த ஒரு பிரச்சனை இருக்குது. இங்கே போய் இங்கே இந்த டீ ஷாப்பில் என்ன நடக்குதோ எனக்கு தெரியல. பட் நீங்கள் எங்கேயான ஒரு கிராமத்தில் போய் ஒரு சின்ன ஹோட்டலில் உட்காந்தா அந்த டீ போடுற ஆள் இருப்பான், அவனும் பேசுவான். என்ன எப்படி டெண்டுல்கர் சரியாக ஷாட்டை எடுக்க மாட்டாங்க. அங்கே டீ போடுறப்போ சொல்லுவான் அவன், எப்படி தோனிக்கு பால் பிடிக்க தெரியல, எப்படி பிடிச்சிக்கணும் எல்லாம் சொல்லுவான் அவனு. எப்படி பிரைம் மினிஸ்டருக்கு அது புரியல இது புரியல எப்படி எப்படி பண்ணணும் எல்லாம் சொல்லுவான். ஆனால் சரியாக டீ போட தெரியல. இது நம்ம நாட்டில் ஒரு பெரிய நோய். நமக்கு எல்லாருமே என்ன பண்ணுவோன்னு தெரியும், நான் என்ன பண்ணுவேன்னு புரியல. இது நாம் சரிப்படுத்திக்கணும். நம்ம கையில் என்ன வேலை இருக்குதோ இது ஒரு உயர்ந்த நிலையில் நடத்தணும் தானே நாம். ம் எங்கே கவனம் இல்லை நமக்கு, எங்கெங்கேயோ கவனம். என்னத்துக்குன்னா கலாச்சாரம் ரொம்ப பழசு, ரொம்ப பேச்சு, ரொம்ப கதை வந்துடுச்சு. எல்லாருக்கும் எல்லா கதையும் தெரியும். ஏன்னா கடவுளே தெரியும் நமக்கு, அவன் எங்கே இருக்கிறான்னு, அவன் மனைவி பேர் நமக்கு தெரியும், அவனுக்கு எவ்வளோ குழந்தைன்னு தெரியும், அவன் அட்ரஸ் தெரியும் நமக்கு. நம்ம என்ன சாமானியமா? ஏன்னா நம்ம செய்கிற வேலை நமக்கு புரியல, ஒன்று தான் பிரச்சனை. இவ்வளோதான் பண்ணணும். சாமானிய நாகரிகம் என்ன பண்ணணும்னா, நாம் என்ன செய்கிறோம், நம்ம ஆஃபீஸோ நம்ம தொழிலோ நாம் என்னமோ பண்ணுறோமே, அது எப்படி அடுத்த படி கொண்டு போகிறது, நாளைக்கு அடுத்த நாள் எப்படி இன்னொரு படி கொண்டு போகிறது, இவ்வளோதான் பார்க்கணும். ரோட்டில் வண்டி ஓட்டுனீங்க, எப்படி ஒழுங்காக ஓட்டுக்கணும், என்னமோ செஞ்சீங்க சமூகத்தில், எப்படி ஒழுங்காக செய்யணும், இவ்வளோதான் நீங்கள் பார்த்துக்கணும். நாடு எப்படி நடத்துறது நீங்கள் அதெல்லாம் யோசிக்க வேண்டாம்.
பிரயோஜனம் இல்லை. நாம் செய்கிற வேலை எப்படி அடுத்தபடி கொண்டு போகிறது, எப்படி ஒரு உயர்ந்த நிலையை கொண்டு வருதுன்ற கவனம் நமக்கு தொடர்ந்து தொடர்ந்து இருந்தால் நாடு முன்னேற்றம் தானே.